போடுறேன். வீடியோ பார்த்துட்டே நீங்க வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்த உடனே ரேட் எல்லாம் கேட்கறீங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல கேட்டாக்க இருக்கு இருக்கு இருக்குன்னு எல்லா வீடியோவும் சொல்றேன். ஓகேங்களா? அருமையான மாதிரி சீசன் வரக்கூடியது. பிளான்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லாமே தரமா இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே கிராஃப்டட். ஓகே, யாராவது வேணுமோ கல்யாணம் இதெல்லாம் மீடியம் சைஸ். இது வேணுமா புக் பண்ணிக்கலாம். மல்கோவா மாம்பழம் வாங்க, அடுத்த கலெக்ஷன் போட்டு கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மோனோ பிளஸ் ஓகே, மோனோ பர்சன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிளைமேட் வரும். நீங்க டைரக்டான சன்லைட்ல வச்சுக்கலாம். எல்லா நீங்க எங்க பாருங்க, இங்க ஒரு நாலு காய் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? நாலு காய் இருக்கா? இங்க பாருங்க, கீழ ஒரு நாலு காய் இருக்கா? இது பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஃபேமஸான மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான ஒரு மேங்கோன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ பார்க்கறது சப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தாய் கிங் சப்போர்ட் கூட சொல்லுவாங்க. இயற்கை சப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பழத்தோட சைஸ் வந்து சின்ன பிளான்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே பூக்கள் எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். இது சீதாப்பழம் தராங்க. பூ செடிகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கும். இந்த பிளான்ட் யாருக்கும் வேணும் புக் பண்ணிக்கலாம். தரமா இருக்கும். ஓகேங்களா? பூக்கள் எல்லாமே உதிரிகள். அதனால பூக்கள் எடுக்க மாட்டேங்குது. பழம் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு காய் சூப்பரா ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களோ வச்சுக்கோங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக என்னென்ன மேங்கோ வெரைட்டிஸ் வந்திருக்கு, அது கூட நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டம் ஓகே, ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. ஒரு கொய்யாவாவது வந்து பாலூர் ஒன்று பலாவாவது எல்லாமே இந்த வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் பாருங்க ஓகேங்களா. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். என்னென்ன செடிகள், தென்னஞ்செடியாவது, தென்னஞ்செடியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ரகம் இருக்குது எல்லாமே நான் காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கண்டிஷனோட பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. அதனால தான் நான் வீடியோ போடுறேன். வீடியோ பார்த்துட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வீடியோ பார்த்துட்டு உடனே ரேட்டெல்லாம் கேட்குறீங்க. ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேட்லாக்கில் இருக்குது இருக்குது இருக்குன்னு நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன் ஓகேண்ணா. நான் டிஸ்பிளே போடுற நம்பரில் இந்த சைடில் வரும், நீங்கள் பாருங்கள். அந்த நம்பர்லேயே ஹாயின்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும் ஓகேண்ணா. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா செடியோட விலை, செடியோட ஹைட்டு எந்த மாதிரி இருக்குது எல்லாமே போட்டிருப்போங்க. நீங்கள் பார்த்தே புக் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் தான் அனுப்புவோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் ஓகேங்களா. அதில் தான் நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நீலமாங்காலே வந்து பார்த்தீங்கன்னா கல் நீளம்னு நம்ம கேட்லாக்கில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்னு போட்டிருப்போம் ஓகேங்களா. இதோட கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூச் கிராஃப்ட் கொஞ்சம் பெரிய கவரில் இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளையாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு கிளையாக இருக்கும். கிட்டத்தட்ட இது ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் இருக்கும் ஓகே. மூணு அடி டு நாலு அடியில் தான் இருக்கும். ஆனால் பிரான்ச்சஸோடு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான குவாலிட்டியான பிளான்ஸ் தான். நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இங்கே பாருங்கள், இந்த ஹைட்டு பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. அந்த நீலமாங்காய் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா அருமையாக வரும், குண்டாக வரும் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்கிறாங்க. தரமாக இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து காய் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். பழம் பழுத்தா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும் ஓகேங்களா. ஏற்கனவே கல் நீளம் வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ஸ் வரும், இந்த மாதிரி பிளான்ஸ் வரும். பாருங்கள், இந்த மாதிரி பிளான்ஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும். புக் பண்ணுறவங்களுக்கு தரமான பிளான்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் வச்சுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்கும் ஓகேங்களா. அந்த அளவுக்கு அதனால தான் சொல்கிறது இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஸ்டேஜில் இப்போ வரக்கூடிய நவம்பர், இப்போ நவம்பருங்களா டிசம்பர், இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு காய்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சு அந்த மாதிரி சீசன் வாங்க வரக்கூடியது. பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லாமே தரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டட் ஓகேங்களா. யாராருக்கு வேணுமோ கல் நீளம் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மல்கோவா மாம்பழம். ஓகே, ஆனால் மல்கோவா மாம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். இந்த வீடியோவில் பார்க்குறது அதோட கொஞ்சம் மீடியம் சைஸ் செடி. ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் பிளான்ட்டு. இங்கே பாருங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவா பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் மெதுவாக தான் வளரும். மற்ற வந்து மாங்காய் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளராது. ஓகேங்களா, அது இலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக பெண்டு பெண்டாக வரணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக பெண்டு பெண்டாக வருதுங்களா. இந்த மாதிரி வந்து இலை பெண்டு பெண்டாக வந்தால் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவான்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இதே தெரியாது. ஏதோ ஒரு இலையை பார்த்து நீங்கள் வாங்கிக்காதீங்க தயவுசெய்து. இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரணும். ஓகேங்களா, சின்ன இலையாக இருந்தாலும் சரி, இதில் வந்து பெரிய இலையாக கீழே பெருசாக வந்தாலும் சரி, இதெல்லாமே மடிப்பு மடிப்பாக வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மல்கோவா. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான்ட் பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் வரும். ஓகே, அங்கே பாருங்க நல்லா கிளை கிளை அங்கே பாருங்க தடிமனாக இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் தாங்க பாருங்க, எல்லாமே ஒட்டு செடிகள். ஓகேங்களா, இந்த மாதிரி ஒட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒடிஞ்சு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு ஒட்டு கட்டுறதுனால நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செடி வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக காய் வரும். பாருங்க சூப்பரான பிளான்ட்டு. நல்லா வந்து புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தரமான பிளான்ட்ஸ் இப்போ காத்திருக்குங்க. ஏன்னா அந்த அருமையான பிளான்ட்ஸ் ஒன்று ரெண்டு இல்லைங்க. பாருங்க இதில் இருக்க பிளான்ட்ஸும் தேடி பிடிச்சி போடுறோங்க. கிட்டத்தட்ட வந்து மூணு அடி டு நாலு அடியில் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக நிறைய பேர் கேட்குறீங்க. எந்த பிளான்ட் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். பெருசு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய செடி இருக்குது, இதெல்லாம் மீடியம் சைஸ் செடி. இது வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. மல்கோவா மாம்பழம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா நாவல். ஓகேங்களா, நாவல் பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பர்டோலி நாவல் பார்த்துருப்பாங்க, தாய் கிங் நாவல் பார்த்துருப்பாங்க. இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் பழம். ஓகேங்களா, ஒயிட் நாவல்னு சொல்லுவாங்க, ஒயிட் ஜமுன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சீசனே கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்சீசனில் காய்க்கும். இது வருஷத்தில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் காய்க்கக்கூடிய வெரைட்டி. ஓகேங்களா, இங்கே பாருங்களே, இப்போ பாருங்க காய்கள் எடுத்து பூவெல்லாம் எடுத்துருக்கு பாருங்க, கொத்து கொத்தா பூ எடுக்கும். ஓகேங்களா, எல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக நாவல் வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டு நாலு வருஷம் அப்போ தான் காய் காய்க்கும். ஆனால் இந்த வெரைட்டியை தாய்க்கு நாவல் வெரைட்டி மட்டும்தான் சின்னதுலேயே பூ காய்கள் எடுக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் ஆகுது, ஒன்றரை வருஷம் ஆ ஒன்றரை வருஷமா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. பிளான்ட் பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். எல்லாமே பூக்கள் எடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. ஓகேங்களா, கொத்து கொத்தா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளையிலே கொத்து கொத்தா காய் காய்க்கும். இங்கே பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க. டேஸ்ட் வைஸ்ல சூப்பராக நல்லா இனிப்பான சக்கரை மாதிரியே இருக்கும். நல்லா ஸ்டெம்மு பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்கள் மற்ற செடி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட்டாக போய் நல்லா பெருசாக மரம் மாதிரி ஆகாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதர் டைப்பில் வளரக்கூடியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு தான் இருக்குது. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புதராக இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு வந்து பூ காய்கள் எடுக்கலைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி துளிர் வருதுங்களா, இது பார்த்தீங்கன்னா இப்படி ஒடிச்சு விட்டிங்கன்னா கூட போதும், உங்களுக்கு பூக்கள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா, இந்த மாதிரி ஒடிச்சு விட்டிங்கன்னா போதும், நல்லா மெச்சூர் ஆகும். ஓகேங்களா, பிளான்ட் எல்லாமே நல்லா மெச்சூர் ஆகும். இந்த மாதிரி ஒடிச்சு விட்டிங்கன்னா, இல்லை சிஸ்டர் வச்சு நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அடுத்து பிரான்ச் வரும்போது பூ பிஞ்சுகள் எடுக்கும். இந்த பிளான்ட்டுக்கு பாருங்கள் மருந்து கம்பல்சரி அடிக்கணுங்க. நாங்கள் மருந்து அடிக்கணும் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எல்லாம் பூச்சி வரும் இந்த மாதிரி வரும் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்ட ஓட்டையாக கடிக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மோனோ ப்ளஸ் ஓகேனா மோனோ கொட்டோபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் தான் அது நல்லா க்ரோத் இருக்கும், நல்லா இலையில அந்த பூச்சி தாக்குதல் வராது. ஓகேங்களா? நல்லா வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடி உரம் என்ன கொடுக்குறீங்க பார்த்தா டிஏபி கொடுக்குறேங்க, தொழு உரங்கள் கொடுக்குறேங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லா பிரான்ச்சே பாருங்கள், எந்த அளவுக்கு கிளையே தொங்குது பாருங்கள். கீழே எல்லாமே தொங்குது, எல்லாமே காய் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே பூ, எல்லாமே எல்லா காய்களாக மாற ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்களாக மாறுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல் யாராவது சாப்பிட்ருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மொட்டை மாடியில் வரும். இது வந்து சூட்டபுளான வெரைட்டி தான். டெரஸ் கார்டன்லேயும் இந்த ஒயிட் நாவல் பழம் வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுளான வெரைட்டி தான். நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கினா கூட வச்சுக்கலாம், இல்லை நிலத்தில் வைக்கினா கூட வச்சுக்கலாம். ஒயிட் நாவல் செடி வேணுமாக்கிறவங்க நம்மகிட்ட சூப்பராக பிளான்ட் இருக்குது, வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா மூணு அடியில் இருக்கும். பூ பிஞ்சு கிலோட செடி வச்சா ஒரு ஒன் இயர்க்குள்ளேயே உங்களுக்கு எல்லாம் ஈல்டெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒயிட் நாவல் ஓகே, ஆல் சீசன் வெரைட்டின்னு சொல்லலாம். சீசனே எல்லாமே காய்க்கும், ஒரு மரம் மாதிரி வளராது. ஒரு பத்து அடிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை டெரஸ் கார்டன் வச்சுக்கலாம். ஓகேங்களா? புக் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா தென்னை கண்ணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காயோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இளநீரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி வரக்கூடியதும் வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பெருசாக வரும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வச்சுன்னு சூப்பராக இருக்கும், காய்ப்பும் நல்லா வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான கண்ணெல்லாம் பெரிய பெரிய கவரில் சூப்பராக வருங்க. ஸ்டெம்லேருந்து எல்லாமே நல்லா இந்த மாதிரி மீடியம் சைஸ் கன்று வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே தரமாக பார்க்கலாம். அங்கே பாருங்கள், காயை கூட காட்டுறங்க பாருங்கள், எந்த அளவுக்கு காய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசு இருக்குது நீங்களே பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பெரிய பெரிய காய்ங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமமான குவான்டிட்டி தான் காய்க்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக காய்க்கும். ஓகேங்களா? உங்களுக்கு கொப்பரைக்காய் ஆகுது, இல்லை வீட்டு யூஸ்க்கு ஆகுது, நல்லா பெருசு பெருசாக அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், பருப்பு தப்பமும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த யாழ்ப்பாண கன்று வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. இது எத்தனை வருஷத்தில் காய்க்கும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு வருஷம். நீங்கள் செடி வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் டு நாலு வருஷத்தில் வந்து மூணாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாலை வந்துடும். நாலாவது வருஷம் நீங்கள் காய்கள் பறிச்சிக்கலாம். ஓகேங்களா? தரமான பிளான்ட்டு யாழ்ப்பாணம் யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்காங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் எம்ஓடி. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எம்ஓடின்னு சொல்லுவாங்க, பச்சை கலரில் வரும். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா பெருசு சூப்பரான கன்று, எல்லாமே பச்சை கலரில் வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பச்சை கலரில் வரும். இது எல்லாமே பச்சை கலரில் வரும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் கிரீன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஓடி சூப்பரான கன்று. இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு வருஷத்தில் காய்ப்பு வந்துடும், தரமாக இருக்கும். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்குங்க, தரமாக சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி காய் வந்துடும். ஓகேங்களா? யாருன்னா வேணுங்க சார் தென்னங்கன்று வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழம்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொய்யா பழம் தான். ஓகேங்களா? பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா. ஓகேங்களா? ஏன்னா பர்பிள் கலரில் கொய்யா பழம் வரும். டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா நாவல் பழம் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டு. இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கின கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பழத்தையே நமக்கு பார்சல் அனுப்பியிருந்தாங்க. மொட்டை மாடியிலே காய்ச்சிருந்து. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இது வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு எல்லாமே வர ஆரம்பிச்சிருது. ஓகேங்களா? இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு six month to eight month plants சூப்பராக இருக்கு பாருங்களா. மெச்சூரான பிளான்ட்ஸ் எல்லாமே. இந்த லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யா லீஃப் மாதிரி வராது. ஓகேங்களா? இலையை பார்த்தீங்கன்னா ஒரு குரோட்டன்ஸ் மாதிரியும் ஒரு அழகு செடி மாதிரி தான் குரோ வரும் இலைய. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் வரும். நீங்கள் டைரெக்டான சன்லைட்லேயே வச்சுக்கலாம். எல்லா நீங்கள் எந்த இடத்துல வச்சாலும் வரும். களிமண் ஆகுது, செம்மண் ஆகுது, எல்லா மண்ணிலும் வளரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான தண்ணி ஃபாலோ பண்ணாது ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். பாருங்கள், ஒரு ஒரு டைம் துளிர் வந்துச்சுனாவே கிட்டத்தட்ட ஒரு அரை அடிக்கு மேலே வருது. ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்கும். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், ஸ்டெம்முலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பேக்லாம் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகள் கூட எடுத்திருக்கேன், நான் அதுவும் காட்டுறேன். ஏன்னா பார்த்தா இதெல்லாம் நம்ம ஊர் காய்க்குமா நிறைய பேர் கேட்பீங்க. ஓகே, நான் அதனாலேயே நான் காட்டுறேன். இந்த சின்ன பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவைலபிள் இருக்குங்க பாருங்கள். பிளான்ட் எல்லாமே எடுத்து வச்சு காட்டுறேன். ஒரு மூணு அடி டு நாலு அடியில் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குங்க பாருங்கள். எல்லாம் ஏன் எடுத்து காட்டுறேன், நீங்கள் பார்சல் அனுப்பும்போது தம்பி எனக்கு எந்த மாதிரி செடி வரும் அப்படின்னு கேட்பீங்க. அதனாலேயே நான் பிளான்ட் எடுத்து காட்டுறேன். ஓகே, ஆனால் நீங்கள் வந்து ஒரு தொட்டிலே வச்சுக்கலாங்க. மினிமம் ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம். ஓகே, ஆனால் அப்படி இல்லை ஒரு பதினாறு இன்ச் பாட்டு, அப்படி இல்லைனா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டில் போட்டு வளர்த்தீங்கன்னா போதும். நல்லா என் உயரத்துக்கிட்ட வந்துச்சுன்னா போதும், உங்களுக்கு காய்கள் காய்க்கும். நல்ல டைரெக்டான சன்லைட்டில் இருக்கணும், நல்லா வெயில் தேவைப்படும். கொய்யா பழத்துக்கு எல்லாத்தையுமே நல்லா வெயில் வச்சா தான் நல்லா வளரும். ஓகே, ஆனால் அப்போ தான் உங்களுக்கு காய்கள் வரும், சூப்பராக இருக்கும். பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ட் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. தரமான பிளான்ட் பாருங்க, ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஐம்பது நூறு பிளான்ட் கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. பெரிய பிளான்ட்டு காட்டுறோம், நீங்கள் அதுவும் பார்த்துக்கலாம். வாங்க போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா fruiting stage plant, big size பிளான்ட்டுன்னு நம்ம கேட்லாகில் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், என் ஹைட்டுக்கு மேலே இருக்கும், நல்லா புஷ்ஷியாக இருக்கும். ஓகே, நல்லா பிரான்ச் விட்டு நல்லா இருக்கும். ஸ்டெம்மும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த அளவுக்கு நல்லா ஏஜான பிளான்ட் பாருங்கள், நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸு. இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா காய்க்கக்கூடிய ஸ்டேஜ். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ட்லும் பூ பிஞ்சு எடுத்து கொட்டி ஸ்டார்ட்டுக்குது. ஆனால் ஒரு பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் காய்களெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்கள். இங்கே இருக்கா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு அந்த லீஃபுக்கும் மேலே இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கா, இங்கே பாருங்கள் ரெண்டு காய் இருக்கா, சின்ன சின்ன காய். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நாலு காய் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, நாலு காய் இருக்கா. இங்கே பாருங்கள் கீழே ஒரு நாலு காய் இருக்கா. இந்த மாதிரி மேலே அங்கங்கே இருக்குதுங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே கண்ணுக்கே தெரில எப்படா காய் வரும், எப்படா இதை பார்க்கலாம், எப்படா இதை சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஏன்னா இந்த பழத்தோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நாவல் டேஸ்ட்டுக்கும் ஒரு அப்புறம் கொய்யாப்பழ டேஸ்ட் ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பழத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தான், இவ்வளோ சைஸ் தான். ரொம்ப பெருசு இவ்வளோ பெருசு அப்படிலாம் வராது. மீடியம் சைஸ் நாட்டு கொய்யாப்பழம் எப்படி இருக்கும் சின்னதாக அந்த மாதிரி இருக்கும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேண்ணா, இங்கே பாருங்க லைட் இருக்குது, தரமான பிளான்ட்டு. இது ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நமக்கு நிறையவே இருக்குது. நான் பிளான் பிளான்ட்டை காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். பர்பிள் ஃபாரஸ்ட் இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா அப்படியே காய்க்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் அங்கங்கே எடுத்துருக்கு, அதெல்லாம் கீழே உதிரிச்சு, நிறையா உதிரிச்சு. இங்கே பாருங்கள், தொடர்ந்து மழை பெய்யறனால அங்கே பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. புதரை பாருங்கள், ஸ்டெம்மு பாருங்கள், இதோட ஸ்டெம்மு பாருங்கள், பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா ஸ்டெம்மு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெம்மு பாருங்கள். அதுக்கான அங்கே இருக்குது பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் ஒவ்வொரு பிளான்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட்டு பிளான்ட்டு, பெஸ்ட்டாக காய்க்குதா இல்லையான்னு கொடுக்கும். ஓகே, அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். நம்ம K P S nursery நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். பிளான்ட்டோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். ஓகே, அங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், பிளான்ட் அந்த அளவுக்கு இருக்குது. ஸ்டெம்மு பாருங்கள், நல்லா மரம் மாதிரி ஆயிடுச்சுங்க, அப்படியே உருளை கட்டியாட்டம். ஏன்னா அருமையாக இருக்குது. இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிங்கன்னா காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. யாருக்குன்னா வேறு பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்காங்க. லிமிட்டடான ஸ்டாக்கு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சப்போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சப்போட்டா இருக்குது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சப்போட்டா, பிளாக் சப்போட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டா, காலபதி சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டான்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் ஜம்போ சப்போட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தாய் கிங் சப்போட்டான்னு கூட சொல்லுவாங்க. இருக்கிற சப்போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வரும். நல்லா ஆப்பிள் மாதிரி இருக்கும். ஓகே, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இதில் அருமையாக இருக்கும். இந்த இலை மற்ற இலையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலையோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெலுசாக இருக்குது. ஏன்னா இலை எல்லாமே சின்ன சின்னதாக வரும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக இருக்குன்னு, எல்லாமே ஊசி ஊசியாக வரும். இங்கே பாருங்கள், இதில் தெரிஞ்சு பாருங்க. ஓகேங்களா, இலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ட்விஸ்ட் ஆகி வரும். ஓகேங்களா, இலையெல்லாம் மடிப்பு மடிப்பாக வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா தாய் கிங் சப்போட்டா. இது எப்படா காய்க்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்தே பூக்கள் இறக்கக்கூடியது. எல்லாமே ஒட்டு செடிகள். இங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டட். ஓகேங்களா, இது வந்து கிராஃப்டட் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் கூட வச்சுக்கலாம். ஒரு டெரஸ் கார்டன் வைக்கணும், இந்த மாதிரி ரேட்டில் சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா மொட்டை மாடியில் நீங்கள் சப்போட்டா பழத்தை பருத்து அப்படியே ப அறுத்து பழுத்து சாப்பிடலாம். அப்படியே பழுக்கும், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நார் சத்து அதிகமாக உள்ள ஒரு பழம்னா சப்போட்டா பழம் தாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. இந்த தாய் கிங் சப்போட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, எல்லாமே இங்கே பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பூக்கள் எடுத்திருக்கா. எல்லாமே பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நீங்கள் இப்போ சப்போட்டா பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெதுவாக ஸ்லோவான க்ரோத்தாக தான் இருக்கும். டக்குன்னு வளராதுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக க்ரோத்னா சப்போட்டா மரம் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா என் அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு தம்பி வளரவே இல்லைன்னு. இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக வளரக்கூடிய பிளான்ட். ஓகே, ஏன்னா எல்லாமே ஒட்டு செடி இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம உயரத்தில் இருக்கும்போதே உங்களுக்கு காய்கள் பறிச்சிக்கலாம். ஒரு அஞ்சு காயோ பத்து காயோ ஒரு பத்து பழங்களோ பறித்து நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஏன்னா சப்போட்டா பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிங்க. மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். எல்லா கிளைமேட்டுக்கு வரும், எல்லா மண்ணிலும் வளரும். டைரெக்டான சன்லைட்டில் வைக்கணும், நல்லா வெயில் தேவைப்படும். ஓகே, வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மியாசாகி மாம்பழம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஃபேமஸான மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான ஒரு மேங்கோன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோவை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் அட்ராக்ஷன் ஆகுது, இதோட மெடிசன் கண்டென்ட் ஆகுது, எல்லாமே அருமையாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோட வேல்யூ ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தோட ஒரு கிலோவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய். ஓகேங்களா, இது ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி என்ற ஊரில் கண்டுபிடிச்சுன்னா அது பேர் வச்சுட்டாங்க மியாசாகின்னு. இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புழு பூச்சி தாக்குதல் இல்லாமல் வளர்க்கணும். அந்த மாதிரி சைனிங்கு இது வந்து எடை போட்டு பார்த்தாங்கன்னா அந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா, இந்த பழத்தோட செடிகள்லாம் வேணும்னு நினச்சா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஹைட் இருக்கும், நாலு அடி டு நாலு அடியில் இருக்குது எல்லா பிளான்ட்ஸும். இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள், என் ஹைட்டுக்கு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தம்பி என்னப்பா எனக்கு மாங்காய் செடியில் எல்லாமே இந்த மாதிரி புளி புளியாக வருது, பூச்சியெல்லாம் அரிக்குது, நிறைய பேர் டவுட் இருக்குது. எல்லா மாங்காயும் எல்லாம் பூச்சியும் வரதான் செய்யும். இப்போ பனிக்காலத்துக்கு இன்னும் வந்து நிறைய பூச்சி பேன் எல்லாம் வரும். ஓகேங்களா, இந்த பூச்சி பேன் தாக்குதல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பு மோனோகோட்டோபாஸ் இது ரெண்டு கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். கம்பல்சரி கொஞ்சம் நல்லா தெளிவாகி நல்லா வளர ஆரம்பிச்சிடும், க்ரோத் ஆகும். ஓகேங்களா, இல்லைன்னா அடி உரம் கொடுங்க. ஓகே, அடி உரம் வந்து பார்த்தீங்கன்னா போரான் சத்து போரான் சத்து கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் ஊ தண்ணீர் கலந்து ஊற்றுங்க. அப்படி இல்லை ஆட்டெரு மாட்டெருங்கள் கொடுங்க. இல்லை டிஏபி உரம் கொடுங்க. ஓகேங்களா, இத்தனையும் நான் சொல்லி கூட நிறைய பேர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வராது. ஓகேங்களா, நாங்கள் செடி அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கலாம். ஓகே, ஆனால் வந்து நட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நியூவாக உங்களுக்கு நியூவாக எல்லாமே இலலாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா நியூவாக இலை வர ஆரம்பிக்குங்க. பாருங்கள், எல்லாமே இது எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே மியாசாகி தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஆயிரம் ரூபாய் தாங்க. ஓகே, ஆனால் மியாசாகியோட பிளான்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சூப்பரான பிளான்ட் இருக்குது. வேணும் இருக்கிறவங்க மியாசாகி புக் பண்ணிக்காங்க. எத்தனை வருஷத்தில் காய்க்குன்னு பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய பேர் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு எல்லாமே இப்போலாம் அந்த சீசன் வரும்போது பார்த்தீங்கன்னா காய்ப்பு எடுக்கும். அது கூட கம்பல்சரி சீக்கிரமாக ஒரு வீடியோ வரும். ஓகே, ஏன்னா மியாசாகி பழத்தை நாமளும் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே, ஏன்னா யாருக்குன்னா வேணும்னு நினச்சா மியாசாகி புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சீதா ரகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரொன்னிலியான ஒரு சீத்தாங்க. ஓகே, ஆனால் இது பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மாதிரி முள்ளு மாதிரி ஸ்டேடாகி வரும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் விதை மூலம் உற்பத்தி பண்ணுற செடி தான். ஓகே, ஆனால் விதை மூலம் உற்பத்தி பண்ண செடியாக இருந்தாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு ஆறு மாதம் ஆன செடி. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட் ஒன்று, இங்கே பாருங்கள் ரெண்டு, மூணு, எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள் நல்லாவே ஸ்டெம்முலேருந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இது சீதாப்பழத்தை ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வெயிலில் தான் வைக்கணும். டைரெக்டான சன்லைட்டில் வச்சா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் வைக்க முடியாதுங்க. நீங்கள் நிலத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிலத்தில் வைக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா காய்கள் வரும், நல்லா ஈல்டு வரும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் பூக்கள் கொட்டினா கூட அடுத்து மூணாவது ஸ்டேஜில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வைக்க வைக்கும் வைக்கும். இந்த ரொனிலியா பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் போ போட்டு பாருங்கள், டேஸ்ட்டில் அடிச்சிக்க முடியாது. இதெல்லாம் ரொனிலியா, அப்புறம் வந்து பார்த்தா அட்டிமொய்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீதாராக செரிமொய்யா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தால நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐலாண்டு வெரைட்டியில் ஒன் ஆஃப் the variety பெஸ்ட்டான பிளான்ட். நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க ரொனிலியா இருக்கா ரொனிலியா இருக்குன்னு. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பிளான்ட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி டு நாலு அடியில் இருக்குது. மூணு அடின்னு வச்சுக்கலாம். பிரான்ச் இருக்குது, நல்லா கிளை கிளையே பிரான்ச் இருக்கும். ஓகேங்களா, பாருங்க தரமாக இருக்கும். ஓகேங்களா, ரொனிலியா பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தண்ணி விட்டால் போதுங்க, அதிகமாக தண்ணி தேவையில்ல. இதெல்லாம் மேடான பகுதியில் வேணும். நல்லா ஒரு மீடியமாக வறட்சி தாங்கி நல்லா வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் ரொனிலியா. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா விதைகள்லாம் கம்மியாக இருக்கும், சதைப்பற்று அதிகமாக இருக்கும். மேலே வந்து எல்லோ கலரில் பழுக்கும், க்ரீன் கலர் காயாக இருக்கும்போது க்ரீன் கலர் இருக்கும். பழுக்க பழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் மாறும். ஓகேங்களா, விதைகள் அதிகமான சதைப்பற்று இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்பர் ஒன் வெரைட்டின்னு சொல்கிறாங்கல்ல ஜே தேர்ட்டி த்ரீ, அதுக்கு ஈக்குவலான ஒரு வெரைட்டினா வந்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஆர்க்கு ஜாக்குன்னு சொல்லுவாங்க. இது பிலிப்பைன்ஸ் யூனிவர்சிட்டியில் அந்த பேர் தான் ஏவிஆர்க்கு. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி. இது எல்லாமே எல்லாமே வந்து இலை வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஓகே, மற்ற இலை கம்பேர் பண்ணும்போது இதோட இலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக அழகாக வரும். நரம்புகள் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். ஓகேங்களா, சூப்பராக இருக்கும். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, தரமாக இருக்குது. எல்லாமே பட்டிங் பிளான்ட். ஓகே, அங்கே பாருங்கள் எல்லாமே கிராஃப்டட்னு சொல்லலாம், பட்டிங்னு சொல்லலாம். இதெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் காய்க்கும். ஓகேங்களா, இப்போலாம் உங்களுக்கு ஈல்டு வராது. மூணு டு நாலு வருஷத்துல தான் உங்களுக்கு எல்லாமே பூ பிஞ்சுகள் எல்லாம் அடக்க ஆரம்பிக்கும். இந்த பிளான்ட் யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்க. அங்கே பாருங்க தரமாக இருக்கும். ஓகேங்களா, பிரிக்ஸ் சைஸ்லும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி நாலு வரைக்கும் போட்டிருக்காங்க. தரமாக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொலை எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா களிமண்ணை தவிர மற்ற எல்லா மண்ணிலும் வளரக்கூடிய பிளான்ட் தாங்க. ஏன்னா களிமண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கா வளராது. மற்ற எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் இந்த ஏவிஆர் பழம் சூப்பராக வளரும். இது நீங்கள் ஏவிஆர் ஜாக்குன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டு, அதோட கலரு, இது நல்ல எல்லோ கலர், நல்லா டார்க் எல்லோ கலர் இருக்கும். சாப்பிட்டுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட், கிட்டத்தட்ட ஒரு மூணு அடியில் பிளான்ட் பகுதிக்கு நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ணி வச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். பின்னால் பாருங்கள், செடிகளெல்லாம் நம்ம எடுத்து செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க பார்சலுக்கு. ஓகேங்களா? முரளி பாஸ் ஓகேங்களா, ரொனியில் தேடிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் வேணுமா, ஏவிஆர் ஜாக் வாங்கி வைங்க, தரமாக இருக்கும். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கொய்யால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலர், ரெட்டு கலர் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுளான வெரைட்டி தான். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வச்சாலும் வரும், அருமையான ரகம். மொட்டை மாடிக்கு சூட்டபுள், நிலத்துலையும் சூட்டபுள். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட், பெரிய சைஸ் பிளான்ட் இருக்குது. இது சின்ன சைஸ் பிளான்ட். நீங்கள் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்குது. மொத்தம் மூணு ஸ்டேஜ் பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வைக்கணுங்க. நல்லா வந்து தண்ணி விடணும். பூக்கள் இறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி விட்டிங்கன்னா பூக்கள் எல்லாமே உதிரிடும். ஓகேங்களா? அதனால் பூக்கள் இறக்கும் போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக மீடியமாக விட்டுக்கினா போதும், அந்த பூக்கள் வந்து காயாக மாறும். ஓகேங்களா? இல்லை மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அடிச்சுன்னா பூக்கள் எல்லாம் கொட்டிடும். இந்த எல்லோ ஸ்ட்ராபெரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ரெட் கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா இலையோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது எல்லாமே எல்லோ கலர் ஸ்ட்ராபெரி கொய்யா. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து புளிப்புலாம் அவ்வளோ தெரியாது. நல்லா கொய்யா பழம் எப்படி ஸ்ட்ராபெரி சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஸ்ட்ராபெரியும் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டா இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் விரும்பி அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் காய் வச்சிருக்கோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே நம்ம டைரெக்டான சன்லைட்டில் வச்சிருக்கேன். நிறைய காய்கள் வச்சிருக்கு. அது அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறோம். ஓகே, நான் தொட்டிலே காய்க்கும். ஒரு தொட்டிலாம் ஒரு க்ரோ பேக், மொட்டை மாடியில் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு க்ரோ பேக் இருந்தால் போதும். அப்படி இல்லையா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இருந்தால் கூட போதும். மொட்டை மாடியில் இந்த ஸ்ட்ராபெரி கொய்யா காய்க்கும். இது எல்லோ கலர் வெரைட்டி. ஓகேங்களா? இது நம்மக்கிட்ட வந்து பெரிய செடியில் பூ பிஞ்சுகளோடு இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் காட்டலாம். இது எல்லோ கலரு. இப்போ வாங்க ரெட் கலர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ஓகே, ஆனால் முன்ன பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும், குட்டி குட்டியாக வரும். இது இலையை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். அந்த இலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வராது. கொஞ்சம் வந்து ஷார்ப்பாக நீட்டாக வரும். கொஞ்சம் இலை சின்ன சின்னதாக வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து ஒரு ஆறு மாதம் டு ஒன் இயர்க்குள்ளே ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? எல்லா செடியிலும் பூ பிஞ்சோட கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் கம்மியாக இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு பாருங்க. இது பழைய செடி லோடு வந்தாலே பழைய செடி பாருங்கள், பூக்கள் எல்லாமே சின்ன சின்னதாக எடுத்திருக்கா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள். ஓகே, ஆனால் இது இலைக்கு எல்லாமே வந்து இருக்கும். இது நிறைய பேருக்கு வந்து கீழே கொட்டி இருக்கலாம். ஓகே, ஆனால் நல்லா மெச்சூர் ஆகணும். ஒரு டைம் ரெண்டு டைம் கொட்டும். அப்புறம் வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மெச்சூர் ஆகினா போது காய்கள் நிறைய வைக்கும். ஓகேங்களா? நாமளும் இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டாக ஒன்று பிளான்டேஷன் பண்ணிக்க அதுவும் காட்டுறேன். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எல்லா மண்ணிலும் வளரும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து வாங்குற விருப்பம் வாங்கிக்கலாம். ரெட்டு கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. இந்த ரெட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் வச்சிருக்கேன், அது காட்டுறோம், வாங்க போகலாம்.
நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதர் பிளான்ட்டு நாங்கள் ஒரு சின்ன செடி தான் வச்சுக்க நல்லா புதராட்டம் வளர்ந்துருச்சு பாருங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இது வச்சு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் ஆகும். ஓகேங்களா? ஒரு வருஷம் ஆகும். எல்லாமே பூ பிஞ்சுகள் எல்லாம் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுங்க நிறையா. இங்கே பாருங்கள், காய்கள் வச்சிருக்கா. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக காய்கள் வச்சிருக்கா. இங்கே பாருங்கள், இங்கேயும் காய்கள் வச்சிருக்கா. நல்லா ரெட் கலரில் மாறணும். இங்கேயும் பாரு காய் வச்சிருக்கா, இங்கேயும் காய் வச்சிருக்கா. எதுக்கு காட்டுறேன்னா நிறைய பேருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து காய்கள் வச்சிருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மெச்சூர் ஆகிருக்காது. நிறைய தண்ணி விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாயிரும். ஓகே, நான் பழம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காய் பெருசாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். ஓ, நானே பார்க்கல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது பாருங்க. நல்லா வந்து மெச்சூர் ஆகி, ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மெச்சூர் ஆகுங்க பாருங்கள். தண்டு தடத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு கை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி. ஓகே, நல்லா விரல சைஸில் ரெண்டு மூணு விரல சேர்த்தனா அந்த மாதிரி சைஸில் இருக்குது. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மண்ணிலையும் வளருங்க. நார்மலாக தண்ணி விட்டாவே போதும். நீங்கள் எல்லாமே ஒரு ஆட்டு எரு மாட்டு எரு தொழு உரம் கொடுத்தாவே போதும். இது அதிகமாக உங்களுக்கு இலையும் கொட்டாது. ஓகே, பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி அழகாக இருக்கும். வீட்டு முன்னாடி நிறைய பேர் வைக்கணும் ஆசைப்படுறாங்க, நல்லா இருக்கணும் தம்பி எனக்கு இலை கொட்டக்கூடாது அப்படின்னா இந்த வெரைட்டி நீங்கள் சூஸ் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலையும் கொட்டாது, பழமும் வந்துடும், பார்க்கறதுக்கு லுக்கும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு எல்லோ ரெண்டுமே ஒரு சூப்பரான வெரைட்டி, அருமையாக இருக்கும். பழங்களை பறித்து சாப்பிட்டுக்கலாம், தரமாக இருக்கும். மொட்டை மாடியில் ஒரு எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு வரும். ஏன்னா பூக்கள் எடுத்துருக்கு நான் காட்டுறேன். இருக்கு. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சூப்பராக தரமான குவாலிட்டியாக இருக்கும். வேணுமாக்கிறவங்க ஸ்ட்ராபெரி கொய்யா ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, புக் பண்ணிக்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இன்னுமே இருக்குது. ஓகே, நான் அடுத்த அடுத்த வீடியோ நிறைய காட்டுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகள் எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி கலெக்ஷனாக நியூவாக வந்திருக்கு எல்லாமே நான் காட்டுறேன். விருப்பம் போட்டவங்க செடிகளை பார்த்தீங்களா உங்களுக்கு வேணுமா விருப்பம் போட்டால் பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேண்ணா? அப்படி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, கேட்லாக் வரும். உங்களுக்கு பிடிச்ச செடியே ப்ளேஸ் பண்ணுங்கள், ப்ளேஸ் ஆர்டர் கொடுங்க, அதுக்காக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் உங்களுக்கு நியரஸ்ட் எங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இருக்குது, அங்கே அனுப்பிடுவோம். நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுக்கலாம். இதோட உங்களுக்கு போய் கதிர்வேல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க மட்டும்தான் புரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக யாராவது வீடியோ பார்க்குறீங்க, அப்போ தான் வந்து செடி எந்த மாதிரி இருக்குது, நம்ம வாங்கலாமா வேணாமா, இப்போ இந்த செடி வாங்குறதுக்கு எப்படி நமக்கு இதாக இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு செடி காட்டுறோம், அது பிளான்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, பூக்கள் எடுக்குதான் என்ன அப்படி எல்லாமே காட்டுறோம். ஓகேங்களா? எந்த மாதிரி உரம் போடணும், எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் சொல்லுவேன், அந்த ஃபெர்டிலைசர் ஒரு பேப்பர் எழுதி வச்சு வாங்கிக்காங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், என்னோட இது யூடியூப்லேயே வரும் பாருங்க, நீங்கள் அது கூட கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye.